திருச்சிற்றம்பலம். வாய்த்தது நந்தமுக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமென் என்று திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்திருக்கின்றார். அந்த நிலையிலே திருமுறைகளை ஓதுவதும் ஓதுவதை செவிமடுத்து கேட்பதும் நமக்கு என்ன பலன் தரும் என்று இந்த திருப்பதிகத்தினிலே அருளி செய்திருக்கின்றார். அந்த நிலையிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திரு அம்பர் மாகாள திருப்பதிகம். இந்த பதிகத்தின் பலன் இடர்கள் வாராது, ஊனம் உண்டாகாது, குற்றம் அணுகாது, நோய்கள் நாடாது, மனக்கவலை நீக்கும் மருந்து இத்திருப்பதிகம். பெருகி வரும் கவலைகள் உருகி பாடுவோருக்கு ஓடிவிடும் என்பது ஞானசம்பந்த பெருமானின் அருள்வாக்கு. வாய்த்த நம் தமக்கு ஈதோர் பிறவி என்று திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்திருக்கின்றார். மனித பிறவியில தான் இந்த வினைகள் நீங்கக்கூடிய மருந்து திருமுறைகள். அந்த நிலையிலே அம்பர் மாகாளம் என்ற திருத்தலத்தினிலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம் இப்பொழுது எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளினாலே செவிமடுத்து கேட்கின்ற பலன் எல்லோருக்கும் உண்டு. பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தாளம் ஆதி. அடையார் புறமூன்றும் அனல்வாய் விழையேறு மடையார் புனல் அம்பர் மாகாளமேய விடையார் கொடி எந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான் கழல் ஏத்த சாராவினைதானே. தேனார் மத மத்தம் திங்கள் புனல் சூடி வானார் பொழில் அம்பர் மாகாளமேய ஊனார் தலைதன்னில் பலிகொள்ளுடல் வாழ்க்கை ஆனால் கழல் ஏத்த அல்லல் அடையாவே. திரையார் புனலோடு செல்வ மதி சூடி விரையார் பொழில் அம்பர் மாகாளமேய நரையார் விடை ஊரோம் நம்பான் கழல் நாளும் உரையாதவர்கள் மேல் ஒழியா ஊனமே. கொந்தல் பொழில் சோலை கோலவரி வண்டு மல்தோ மலி அம்பர் மாகாளமேய கந்தம் கமழ் கொந்தை கமழ் புல் சடை வைத்து எந்தை கழல் ஏத்த இடர் வந்து அடையாவே. அணியார் மலை மங்கை ஆகம்பாகமா மணியார் புனல் அம்பர் மாகாளமேய துணியாருடையினான் துதை புல் கடல் நாளும் பணியாதவதம் மேல் பறைய பாவமே. பண்டார் கடல் நஞ்சை உண்டு களிமாந்தி வண்டார் பொழில் அம்பர் மாகாளமேய விண்டார் புறம் வேவ மேரு சிலையாக கொண்டான் கடல் ஏத்த குறுகா குற்றமே. ஏ ஏ மிளிரும் மரலோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழில் அம்பர் மாகாளமேய கிளரும் சடை அண்ணல் கேடில் கடல் ஏத்த தளரும் உரு நோய்கள் சாரும் தவம் தானே. கொலையார் மழுவோடு கோல சிலை ஏந்தி மலையார் புனல் அம்பர் மாகாளமேய இளையார் திரிசூல படையான் கடல் நாளும் நிலையா நினைவார்கள் நிலையா நினைவார்கள் நில்லா வினைதானே. சிறையார் வரி வண்டு தேனுண்டு இசை பாட மறையார் நிறை அம்பர் மாகாளமேய நரையார் மலரானும் மா நரையா மலரானோ மாலோ கால் பொல்லாம் இறையான் கழல் ஏத்த எய்தும் இன்பமே. மாசோர் வடிவில்லார் மண்டை உணல் கொள்வார் பூசாதுரைக்கும் சொல் கொள்கை குணமல்ல வாசார் பொழில் அம்பர் மாகாளமேயே ஈசாயில் பார்க்கு இல்லை இடர்தானே இல்லை இடர்தானே. வெறு நீர் கொள ஓங்கும் வேணு புறந்தன்னுள் திருமாமறை ஞான சம்பந்தல் சேர் பெருமான் மலி அம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வான் அடைவாரே உயர்வான் அடைவாரே உயர்வான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம்.